இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்திலே காணப்படலாம், அல்லது மிகுந்த துயரத்தோடு கூட காணப்படலாம். ஏனென்றால் நம்முடைய சரீரத்திலே காணப்பட்ட பலவீனத்தின் நிமித்தமாய் மரண தருவாயில் கூட இருக்கலாம். கடன் பிரச்சனை உங்கள் கழுத்தை நெருக்கி கொண்டிருக்கலாம். உன் சத்துரு உனக்கு எதிராக உக்கிரமாய் போராடி கொண்டிருக்கலாம். நீ மிகவும் நேசித்தவர்களை அல்லது யார் மீது அதிகமாய் அன்பு வைத்தீர்களோ அவர்களை இழந்து போன ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலே பணி செய்கின்ற இடத்திலே ஒருவேளை உங்கள் உயர் அதிகாரிகளால் அல்லது உடன் பணி செய்கிறவர்களால் நெருக்கப்படுகிற ஒரு நபராக நீங்கள் காணப்படலாம். உங்கள் பிள்ளைகள் உங்களை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் அனுபவம் உங்கள் இருதயத்தை கலங்க பண்ணி கொண்டு கூட இருக்கலாம். அது மாத்திரமல்ல, காரிருள் போன்ற சூழ்நிலை காணப்படலாம். ஐயோ, எங்கே திரும்பினாலும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் இல்லையே என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி காரிருள் போன்ற சூழ்நிலை காணப்படலாம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதிக்கும், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த கால வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே செய்கிற உபகாரம், ஆண்டவருடைய வாழ்க்கையிலே செய்கிற அதிசயம், அது உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அளவுக்கு கர்த்தர் பலத்த கிரியைகளை உன்னிலே வெளிப்படுத்துகிறார். பலத்த கிரியைகளை உனக்காக செய்கிறார். ஒருவேளை நீ போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். ஆண்டவருடைய போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார், ஒரு முற்றுப்புள்ளியை அவர் வைக்கிறார். கவலைப்படாதே. ஒருவேளை உன்னுடைய சரீரத்தின் நிமித்தமாய் வெகுவாய் பாடுபடுகின்ற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதே. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமான அந்த பெரிய அற்புதத்தை இயேசு கிறிஸ்து இந்த வேளையிலே உங்களுக்கு செய்கிறார். அவர் உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வாரும் என்று நாம் கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கின்ற பொழுது உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், உங்கள் இருதயம் மகிழும், உங்கள் இருதயம் வாழும் என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலத்திற்கு கொண்டு வருகிறார். அவர் உன்னை உயர்த்துகிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற வசனத்தின்படியே யாரெல்லாம் துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிறார்களோ, நெருக்கத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிறார்களோ, கார் இருள் போன்ற சூழ்நிலையிலே நின்று கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மீது உம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ணி ஆண்டவரே அவர்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமான ஒரு பெரிய அனுபவத்தை, பெரிய அற்புதத்தை செய்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தினாலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரத்தவர்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.